இந்த புகைப்படங்களை எல்லாம் பாருங்க. ஒரு இயற்கை காட்சியை மிக தத்ரூபமாக மிக அழகியலோட எடுக்கப்பட்ட புகைப்படங்கள் இவை. இந்த புகைப்படங்களை எடுத்தவருக்கோட பேர் என்னன்னா சார்ல்ஸ் ஓரியர். இவர் ஒரு பிரபல புகைப்படக்காரர். பல தசாப்தங்களாக அமெரிக்காவில் இது போன்ற இயற்கை காட்சிகளை புகைப்படம் எடுத்து கொண்டிருக்கிறார். இவர் நிறைய புகைப்படம் எடுத்திருக்காரு. இருந்தாலும் இவர் எடுத்த ஒரு புகைப்படம் கண்டிப்பா நீங்க பார்த்திருப்பீங்க. அதுதான் இது. இதுதான் வந்து நம்ம விண்டோஸோட டெஸ்க்டாப்ல இருந்தது. இந்த படத்தை வந்து மைக்ரோசாஃப்ட் இவர்கிட்ட $1 மில்லியன் கொடுத்து வாங்கினாங்க. இது 96ல எடுக்கப்பட்ட இந்த படம். மைக்ரோசாஃப்ட் வந்து $1 மில்லியன் கொடுத்து வாங்கி அவங்க அதை டெஸ்க்டாப் இமேஜா வச்சுட்டு இருந்தாங்க. சொல்லப்போனா சமீப காலங்கள்ல எடுக்கப்பட்டதிலேயே மிக அதிக விலை உயர்ந்த படம் இதாத்தான் இருக்கும்.